அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நம்ம நிறையா பாவங்கள் செய்கிறோம். பாவங்கள் செய்ய போகும் பொழுது வந்து நல்லா மன்னிச்சிருவான் அப்படிங்கிற மாதிரி நம்ம பாவங்கள் செய்கிறோம். நம்ம சின்ன பாவம் தானே செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைக்கிறோம். ஒரு ஒரு பாவத்துக்கு அல்லாஹ் நம்மளை ஒருத்தனை ஒருத்தனை வந்து நரகத்துல போடணும்னு நினைச்சிட்டான்னு வச்சுக்கோங்க. நரகத்துல வந்து வேதனைகளிலே மிக குறைவான வேதனையை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டும் பொழுது, ஒருவருக்கு வந்து நரகில் இரு காலணிகள் அணிவிக்கப்படும். அந்த இரு காலணிகளுடைய வெப்பம், அந்த சூடு அவருடைய வந்து மூளை என்ன செய்யும், கொதிக்கும் அப்படின்னு சொல்லி காட்டுறான். இதுதான் வந்து நரகத்துல வழங்கப்படக்கூடிய வேதனைகள்ல மிக குறைந்த வேதனை அப்படிங்கிறான். ஒருத்தனை குற்றவாளின்னு சொல்லிட்டு அல்லாஹ் நரகத்துல போடுறான். அவனுக்கு வந்து ரொம்ப மிக குறைவான ஒரு வேதனை கொடுக்கப்படுது. அந்த குறைவான வேதனைன்னு சொன்னா ரெண்டு காலணி அணிவிக்கப்படுது. அந்த ரெண்டு காலணியுடைய வேதனை பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த வெப்பம் மூளையே கொதிக்கக்கூடிய அளவிற்கு இருக்கும்னு சொன்னா எவ்வளவு கொடூரமான வேதனை அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். நரகத்துல வந்து மிக குறைவான வேதனை கூட நம்ம தாங்க முடியாத அளவிற்கு இருக்கும். ஆகையினால வந்து நம்ம சின்ன பாவமோ பெரிய பாவமோ என்று அலசி பார்க்காம பாவத்திலிருந்து தவிர்ந்திருப்போம். அல்லாவிடத்தில் அந்த நர ஏற்படுத்தியிருக்கக்கூடிய அந்த நரகத்திலிருந்து அல்லாட்ட பாதுகாப்பு தருவோம். தினந்தோறும் அல்லாஹ் நம்மை நரக நெருப்பை விட்டு பாதுகாப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.